எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. புரட்டாசி சொல்லுவாங்க, ஐப்பசியில் அடைமழை அப்படிம்பாங்க. புரட்டாசிலையும் மழை ஆரம்பிக்கும். அடுத்தது வரப்போகுது நவராத்திரி, கோலு, எல்லாம் ஃபெஸ்டிவல்ஸும் இருக்குது, மழையும் இருக்குது. மழையை தடுப்பதற்கு உண்டான எல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வேலைகள் முடிந்து விட்டதுன்னு சம்மந்தப்பட்ட எல்லாருமே சொல்கிறாங்க. பாக்கி பத்து பர்சன்ட்டில் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் ஜனங்க ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு என்னுடைய திரைப்பயணத்தில் அரசாட்சி, இந்த அரசாட்சி படத்தில் கதாநாயகன் வந்து அர்ஜுன். அந்த இது இது வந்து சிடிவி அப்படின்னு லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு டெலிவிஷன். இந்த படத்தினுடைய கதாநாயகன் அர்ஜுன் ஒரு கோபமுள்ள ஆங்க்ரி யங் மேன் கேரக்டர். இதில் வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் ஒர்க் பண்ணுற மாதிரி. அடிப்படையான கதை என்னன்னு சொன்னால், த சமுதாயத்தில் தப்பு செய்கிற எல்லா குற்றவாளிகளுக்கும் அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்குன்னு லீகலாக அட்வொகேட்ஸ் இருக்காங்க. இதில் ரகுவரன், நாசர் அது போன்றவர்கள் அந்த குற்றவாளி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் காப்பாற்றுறவங்களா இருக்காங்க. அவங்கள வந்து யாரை போட்டு தள்ளினாலும் இவங்க வந்து காப்பாற்றிடுவாங்க, சட்டத்தினுடைய அந்த ஓட்டைகளை வச்சு. அதை எதிர்த்து அர்ஜுன் வந்து எப்படி போராடுறார் அப்படிங்கிற கதை. இதில் வந்து நான் ஒரு பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டலுடைய ஓனர். என்னுடைய பொண்ணு வந்து உலக அழகி லாரா தத்தா. ஏன்னா நான் ஐஸ்வர்யா ராய் உலக அழகிக்கு அப்பாவாக நடித்ததுனால உடனே இந்த படத்துலேயே இன்னொரு உலக அழகிக்கு அப்பா யார், எஸ் வி சேகரை போட்டுடலாம். புதுசாக எதையுமே யோசிக்கவே மாட்டாங்க சினிமாவில். அப்புறம் விவேக்கு, நிறைய பேர் இந்த படத்தில் இருந்தாங்க. எந்த வந்து சும்மா கெஸ்ட் ரோல் மாதிரி ஒரு மூணு நாலு ரீல் வரும், அதுக்கு மேலே. ஏன்னா கடை படத்தோட ட்ராக்கே மாறி போய் அப்பப்போ யோசித்து பண்ண மாதிரி தான் இந்த படம் பண்ணாங்க. அது மாபெரும் வெற்றி படமாக இல்லையான்னு தெரியாது. ஆனால் மாபெரும் வெற்றி படம்னு விளம்பரங்கள்லாம் வந்தது, அது வரைக்கும் ஓகே. இதில் வந்து அசோசியேட் டைரக்டர் வந்து இன்றைக்கி மிக வெற்றிகரமாக இருக்கக்கூடிய பேரரசு இதில் அசோசியேட் டைரக்டர். பேரரசுக்கு ஆரம்ப காலத்தில் நாரதர் பத்திரிகையில் அந்த சிறு சிறு கவிதைகள் எழுதுவதற்கு, புதுக்கவிதை எழுதுவதற்கு நான் நிறையா வாய்ப்பு கொடுத்துருக்கேன். ராமநாராயண யூனிட்டில் நிறைய படத்தில் அசோசியேட் டைரக்டர், நல்ல ஒரு ஆக்ஷன் படங்கள் எடுக்கக்கூடிய விஜயை வச்சு ரெண்டு மூணு ஹிட்டு கொடுத்தவர் அவர். திருப்பாச்சி அந்த மாதிரி படங்கள்லாம். ஸோ அவர் இந்த படத்துடைய டைரக்டர் வந்து ராஜராஜன். இந்த படத்தில் என்ன பெரிய விசேஷம்னா, சாதாரணமாக எல்லா படத்துலேயும் வந்து அவுட்டோர் லொக்கேஷனுக்காக போவாங்க. பெரிய ஃபாரின் ஹில்லு, அப்படியே லேண்ட்ஸ்கேப்பு, பீச், அந்த மாதிரி கப்பல் கிப்பல், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஃபாரின் போவாங்க. ஆனால் இந்த படத்தில் எப்படின்னா இண்டோருக்காக மலேசியா போகணும். எல்லாரும் பிஸ்னஸ் கிளாஸில் போயிட்டு அங்கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே எல்லாம். ஆனால் வந்து படத்துக்கு இண்டோர், அது இங்கேயே லீமெடினில் எடுத்துருக்கலாம். அது என்னமோ ஒரு கொழுப்புன்னு வச்சுக்கோங்களேன். அது இங்கே என்னமோ உலகத்திலே இல்லாத ஒரு இடம் அங்கே தான் இருக்கிற மாதிரியும். எப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபாரினில் எடுத்துட்டு அதில் இன்டோர் ஷாட்டெல்லாம் லோக்கலாக எடுப்பாங்க, அவுட்டோர் மட்டும் ஃபாரினில் எடுப்பாங்க. இந்த படத்தில் தான் ரொம்ப விசேஷம். இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அது கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வார ஷெ ஷெட்யூலுக்கு அப்போவே கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஆச்சுன்னு ஏதோ கணக்கு சொன்னாங்க. பட் என்ன படம் நீங்கள் எங்கே எடுத்தாலும் அதில் அந்த கதையும் வசனமும் இம்ப்ரெஸ் ஆகலைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதில் தான் அர்ஜுன் சொல்கிறேன், என்ன சார் நீங்கள் போய் ஹீரோயினோட அப்பாங்கிறீங்க, நீங்களும் நானும் பக்கத்தில் உட்காந்தா ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது, நான் வேணால் கொஞ்சம் கிரே போட்டுக்கிட்டுமா அர்ஜுன் அப்படின்னு. அதுக்கு மேலே எவ்வளோ தான் போட்டுக்க முடியும், அதுக்காக மூஞ்சியெல்லாம் கிழமை அப்படியே வர முடியும். ஏன்னா சாதாரணமாகவே நான் அந்த அந்தந்த கேரக்டர் நடிக்கும்போது அந்தந்த அதே வயசுல எனக்கும் பொண்ணு இருக்காங்க, பையன் இருக்காங்க, அந்த மாதிரி தானே இருக்கும். சினிமாவிலன்னா அந்த காலத்தில் அது வயசாச்சு அப்படின்னாக்க ஒரு ஒரு குழந்தை பிறந்தோடனே அப்படியே வயசானவனாக காட்டி வாக்கிங் ஸ்டிக்கெல்லாம் கொடுத்து நடக்க முடியாத பண்ணி, அது ஒரு காலகட்டம். எல்லா சமயத்துலையும் அப்படியே இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அந்த சினிமா பாணி, சினிமா மரபு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் இதெல்லாம் பண்ணாங்க. ஏகப்பட்ட துப்பாக்கி, வெடிகுண்டு, அது இது பண்ணி கடைசியில் அர்ஜுன் ஓரளவுக்கு எல்லாரையும் ஒழித்து, ஓரளவுக்கு தான் ஒழிக்க முடியும், அத்தனை பேரையும் எப்படி ஒழிக்க முடியும், ஓரளவுக்கு ஒழித்து கடைசியில் அவர் ஜெயிலுக்கு போகும்போது ஒரு கார்டு போடுவாங்க.
எல்லா குற்றவாளிகளையும் நாம் தனி மனிதன் வந்து சட்டத்தை கையில் எடுத்து தண்டிக்கக்கூடாது, சட்டம்தான் தண்டிக்கணும், அப்போ தான் அவர்கள் திருந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒன்று போடுறார். யாரோ ஜட்ஜு சொன்னதாக போட்டாங்க. அதாவது எதை பண்ணக்கூடாதோ அதை படம் முழுக்க காமிச்சிட்டு கடைசியில் ஒரு அஞ்சு அடிக்கு அதை மாதிரி போட்டால் அதை யார் பார்ப்பாங்க? அந்த ஸ்க்ரால் வரும்போதே ஏந்து போயிடுவாங்க எல்லாருமே. என்ன பண்ண முடியும்? இது சினிமாவுடைய ஒரு அடிப்படையான விஷயம். செய்யாதன்னா அதைத்தான் செய்வாங்க. அது மாதிரி நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. மலேசியாவில் நல்லா கொஞ்சம் ஜா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நான், விவேக்கு எல்லாமே ஒரு ஹோட்டல் தான். விவேக்கை பற்றி சொல்லணும்னா எக்ஸ்ட்ராடினரி சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள பர்சன். ஒரு சீன் வந்தோடனே சார் இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டு கேட்டு விவேக் பேச பதிலுக்கு நான் சொல்ல, நம்ம பதில் பேச, இப்படி பேசி டைரக்டர் சொல்ல, ஒரு இடத்துல எங்கேயாவது நிறுத்திக்கங்க சார், மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்தா எப்படி அப்படிம்பார். அதே போல் ஏர்போர்ட்டு சீனை கூட இங்கே தான் எடுத்தாங்க, ஸ்பென்சர் பிளாசாக்குள்ளே எடுத்தாங்க. வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா ஏர்போர்ட்டில் பர்மிஷன் கிடைக்கலையா இல்லாட்டா, ஏன்னா ஏர்போர்ட்டில் பர்மிஷன் கொடுக்கும்போது கொஞ்சம் லேட் ஹவர்ஸ் தான் கொடுப்பாங்க, நைட்டு இந்த டயத்தில் தான் கொடுப்பாங்க. I think Spencer பிளாசாவில் டே டயத்தில் தான் கொடுத்தாங்க அன்றைக்கி. ஸோ ஒன்று எஸ்கலேட்டர்லேருந்து இறங்கி வரணும், இந்த வரணும், அந்தந்த ஷார்ட்ஸ் வச்சோன்னே அது ஏர்போர்ட்டுன்னு தெரிய போகுது. ஏ ஒரு பிளேனை போட்டு அப்படி இறங்குற ஷார்ட் காமிச்சா நம்பிட்டு போக போகிறாங்க. இப்போ நம்மள என்னென்ன பணத்தை திருப்பி கொடு நான் கேட்க போகிறாங்க, என்ன ஏன் இப்படி எடுத்திருக்காங்க அப்படி தானே சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய எனக்கு ஒரு பெரிய மனநிறைவை தந்த ஒரு படம்னு சொல்ல முடியாது. ஏதோ என்னோட நான் நடித்த படங்களில் ஒரு எண்ணிக்கை அவ்வளோதான். தமிழ்நாட்டில் வந்து தமிழ் படம் நடித்த ஒரு ரெண்டு உலக அழகிக்கும் அப்பாவா நடித்த ஒரு பெருமை. இந்த அப்பாவா நடிக்கிறதுல என்ன பெருமை இருக்குது சொல்லுங்கள்? ஒருத்தர் கேட்டார், நீங்கள் ஐஸ்வர்யா ராய்க்கு அப்பாவா நடிச்சிங்களே அந்த அனுபவத்தை சொல்லுங்க. ஐயோ, அப்பாவா நடிக்கிறதுல என்னையா அனுபவம் இருக்குது? ஏதோ காதல் நான் நடித்தேன், கணவன் நான் நடித்தேன்னா ஏதோ அனுபவத்தை சொல்லலாம். என்னத்த அனுபவம் இருக்குது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ட்டு. என்ன சார் இவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டீங்கன்னா? அவ்வளோதாங்க, அவங்க ஆக்ட் பண்ண வந்திருக்காங்க, என் டாக்டர் மாதிரி இருக்காங்க, அவ்வளோதான். அந்த டாக்டர் மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. நான் என்ன பண்ணுவேன்? அவங்க என்ன அந்த கிரீடத்தோடையே வந்து எல்லா ஷாட்லையும் நடிக்கிறாங்க? அவங்க ஒரு ஆர்டிஸ்ட், அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவுமே பிரமிக்கக்கூடிய விஷயம் எனக்கு எதுவுமே கிடையாதுப்பா அப்படின்ட்டு அந்த மாதிரி கேள்வி அப்புறம் என்னை கேட்குறதையே விட்டாங்க. இந்த ஆளை கேட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு. இதுதான் நம்ம நம்ம எல்லாமே யதார்த்தவாதி, வெகுஜன விரோதி. ஓகே, அடுத்தது வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது ஜோக்ஸ் பார்க்கலாமா? இந்த சாமியார் வந்து தண்ணி அடிப்பார்னு எப்படி சொல்றீங்க? இங்கிலீஷில் அருள்வாக்கு சொல்லிட்டு தட்சணையா ஊறுகாய் பேக்கெட்டு கேட்குறாரு.
ஆ மு ஆதினி, சேலம். பானி பூரி சப்பாத்தி எல்லாம் செய்ய கற்றுக்கிறாரே தலைவர், ஏன்? அவர் தொகுதியில் இப்போ வாக்களிக்கிறதுக்கு வட மாநில ஆட்கள் குடும்பம் நிறைய வந்துடுச்சான், அவங்களுக்கு ஏற்ற டிஃபன் பண்ண தான் கற்றுக்கிறாரு. ஓ ஆ வீரப்பன், திருச்சி. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குற அத்தனை பேருமா பெண் போலீஸு? எப்படி சொல்கிற? அவங்களுக்கு ஆயுதம் வழங்குறதுக்காக நேற்றுக்கு ஒரு லாரி நிறைய பூரிக்கட்டை வந்ததே. ஓ டி ஜெய்சிங், கோயம்புத்தூர். அந்த டாக்டர் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர்னு எப்படி கண்டுபிடிக்கிற? அவர் ஆபரேஷனு கூட வாளால தான் செய்வார், சின்ன கத்தியால் செய்யவே மாட்டார். ஓ கீதா ஆலுவா, கேரளா. ஏம்மா நீயும் உன் புருஷனோடு சேர்ந்து கள்ள சாராயம் குடிக்கிறியா? என்ன அநியாயம் இது? ஆமாண்டி, என்ன பண்ணுறது, எங்களுக்கு இருபது லட்ச ரூபா கடன் இருக்கு, வேற வழி தெரியலையே. ம் ஆ கதிர்வேல், திருவாரூர். உன் பொண்ணுக்கு பதினெட்டு வயசு ஆச்சுன்னு உன் புருஷன் சந்தோஷப்படுறாரா? எவ்வளோ செலவு? அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படல. எலெக்ஷன் வருதில்ல, இன்னொரு ஓட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பணம், அவ்வளோதான். B John Solomon, Tirunelveli. Super. அதாவது நம்ம வந்து ஒரு ஆங்கிளில் பார்ப்போம், அது இன்னொருத்தர் இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறாங்க. பட் ஜோக்ஸ்னா என்ன, படித்த உடனே ஒரு சின்ன புன்முறுவலையாவது வரவழைக்கணும். அந்த புன்முறுவல் அதுதான் முக்கியம், அவ்வளோதான். அது வறுவலாகி அப்படியே காஞ்சி அந்த மாதிரிலாம் ஆயிடாமல் இருக்கணும். அது தமிழத்தில் எல்லா ஜோக்ஸையும் ஆராயக்கூடாது, சும்மா அனுபவிச்சுட்டு சந்தோஷமாக போகணும். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் காஞ்சிபுரத்தில் உட்காந்து எல்லாருக்கும் ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார். அப்போது வந்து ஒரு குடியானவ, ஏழை குடியானவ ஒரு பெண் வராங்க. பார்த்தாலே தெரியுது, ஒரு ஒரு கர்ப்பிணியோடு அழைச்சிட்டு வராங்க. வந்தோடனே பெரியவா கிட்ட வந்தால் பெரியவா இது ரொம்ப நாள் கழித்து பொண்ணு முழுகாமல் இருக்குது சாமி, அதான் கவலையாக இருக்குது, நல்லபடியாக குளி குளிக்கணும், சாமி ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிற கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணார். ரொம்ப ஏழைங்க நாங்கள், கால் வயிற்று கஞ்சிக்கே கஷ்டப்படுறோம், வாய்க்கு ருசியாக பதார்த்தத்தை வாங்கி கொடுக்க கூட முடியல பொண்ணுக்கு, சாம்பலை அள்ளி அள்ளி தின்னுக்கிட்டு இருக்குங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல சாமி அப்படின்னோடனே அப்போ வந்து ஸ்டேட் பேங்க் ரங்கநாதன் வந்து ஒரு டப்பா நிறைய கட்டி தயிரை கொண்டு வந்து பெரியவா கிட்ட வைக்கிறார். இந்த பார், நீயே அந்த டப்பாவை அந்த அம்மாட்ட கொடு அப்படின்றார். அப்படியே தயிர் அந்த அந்த பொண்ணுக்கிட்ட போச்சு. கோபால் ஐயர், அவர் இன்ஜினியர், பிறந்த நாள் வழக்கப்படி டின் நிறைய ஸ்வீட்டு காரம் எல்லாத்தையும் கொண்டுறாரு. கொண்டு வந்தோடனே எல்லாம் வேத பாடசாலை மாணவர்களுக்கு, கோபாலா அந்த டின்னை அப்படியே அந்த பொண்ணுக்கிட்ட கொடு, டின்னு இற மாறிட்டு. அசோக நகர்லேருந்து ராமுங்கிற ஒரு பக்தர் அவர் வராரு. அந்த புள்ளத்தாச்சி நடந்தே வந்திருக்கா.
பாவம் திரும்ப போகிறதுக்காவது பஸ்ஸில் போட்டோமே, வழி செலவு ஏதாவது கூட அப்படிங்கிறாரு. ராமுவுக்கு பரம சந்தோஷம். பெரியவாளே சொல்கிறார். அப்புறம் என்ன, அந்த பொண்ணோட தாயார்கிட்ட போய் பர்ஸை திறந்து அதில் இருக்கிற ரூபா நோட்டெலாம் எடுத்து கொடுத்துட்டார். அவளும் அப்படியே கண்ணில் ஜலமான ஜலம், ஆசீர்வாதத்தோடு அவள் என்ன ஆசைப்பட்டாலும் அத்தனையும் உடனே உடனே. இப்படியெல்லாம் அது ஸ்டாப் பிளாக்கில் டக்குன்னு சினிமாவில் தான் நடக்கும். ஆனால் நிஜ வாழ்க்கையில் நடத்தி கொடுத்தார் பெரியவர். அப்படியே சொல்லிட்டு ஆயிரம் நன்றி சொல்லிகிட்டே போகிறா பெரியவாளுக்கு. அவள் அவர் அவரை பார்த்துட்டு வணக்கம் சொல்லி அப்படியே பின்னாடியே நடந்து அவள் போன உடனே பெரியவா கேட்குறார், ராமுவை எவ்வளோ ரூபா கொடுத்த அப்படிங்கிறார். எல்லாருக்கு முன்னாடியும் பணத்தை சொல்கிறதுக்கு அவர் கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. பெரியவா சொன்னால் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கும்போது அப்படிங்கும்போது வந்து பெரிய பரவாயில்ல சொல்லு, ஒரு நாலாயிரத்தி சொச்சம் இருந்தது அதான் கொடுத்தேன். நான் அவ்வளோ பெரிய தொகையை கொடுக்க சொல்லி பஸ் சார்ஜுக்கு அவ்வளோ ஆகுமா? இல்லை பெரியவா, இப்போல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு டெலிவரிக்கு போனாலே மூவாயிரம் நாலாயிரம் ரூபா ஆகிடுறது, அதனால தான். நீ வெறும் ராமன் இல்லை, தயாள ராமன் அப்படின்னார். அவ்வளோதான். வாழ்க்கையில் எத்தனை கோடி கொடுத்தாலும் கொடுக்க கிடைக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சது. அதுதான் மகா பெரியவா. ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நாங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் மயிலாப்பூர் எம்எல்ஏ ஜிமெயில் டாட் காமில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.